திருமாவளவன் அவர்கள் இப்பயாவது கேட்டாரு இந்த மதுக்கடைகளை மூடுவது என்ன தயக்கம் இப்பயாவது கேட்டாரு கடந்த கிட்ட பத்தாண்டு காலம் அவர் கூட்டணியில் இருக்கின்றார் இந்தியாவிலேயே அதிக மது விற்பனை நடக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு இந்தியாவிலேயே அதிக சாலை விபத்துக்கள் நடக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு அது மதுவால இந்தியாவிலே அதிக இளம் விதவைகள் இருக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு மதுவால இந்தியாவிலே அதிக கல்லீரல் பிரச்சனைகள் இருக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு மதுவால இந்தியாவிலே அதிக தற்கொலைகள் நடக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு மதுவால இந்தியாவிலே அதிக மனநிலை நோய் உள்ள மாநிலம் தமிழ்நாடு அதன் மதுவால இவ்வளோ காரணம் மதுவால மதுவால அரசுக்கு வருமானம் ஐம்பத்தி ஆறாயிரம் கோடி ஆனால் தனிநபருக்கும் அரசுக்கோ இழப்பு கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கோடி இது மட்டும் கிடையாது அழிக்கின்ற ஒரு நோக்கம் நான் சொல்லிருக்கேன் மூன்று தலைமுறைகளை அழிச்சுட்டாங்க இன்னைக்கு தமிழ்நாடு இளைஞர்கள் மது இல்லாத இருக்க முடியாத ஒரு சூழல் இதுதான் திராவிட மாடல் திராவிட மாடல் என்ன தமிழ்நாட்டினுடைய இளைஞர்கள் மது இல்லாம இருக்க முடியாது அந்த அளவுக்கு இவங்க மதுவை விற்கிறது இல்லை மதுவை திணிச்சிட்டு இருக்கிறாங்க இப்ப இந்த பார் நடத்துறாங்களே யார் நடத்துறா எதுக்கு யா பார் நடத்துறீங்க அரசு வேலையா பார் நடத்துறது அதுல யாரு நடத்த திமுக காரம் நடத்துறாங்க பார் காசு வருமானம் இன்னொன்னு இப்ப மது ஆலைகள் இருக்கு மது ஆலைகள் திமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் இப்ப இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவங்க நடத்துற மது ஆலைகள் இருந்து தமிழ்நாட்டுக்கு டாஸ்மாக நாற்பது விழுக்காடு சப்ளை பண்ணிட்டு இருக்கிறாங்க இது கான்பிளிக் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இல்லையா திமுக எம்பி டாஸ்மாக நாற்பது பர்சன்ட் சாராயத்தை சப்ளை பண்றாங்க இதோட என்ன ஒரு மோசடி இருக்கு போகுது அதனால உங்க பாயிண்ட்டுக்கு வர எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் மதுவை ஒழிக்கணும் ஒழிக்கணும் ஒழிக்கணும்னு மாநாடு ஆர்ப்பாட்டம் போராட்டம் நீதி போராட்டம் உச்ச போய் நாங்க தேசிய நெடுஞ்சாலையிலோட மதுக்கடையில் மூடணும் எவ்வளவு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மகளிர் மாநாடு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்துட்டு இல்ல எதுக்கு இதை ஒழிக்கணும் ஒழிக்கணும்னு சொல்லிட்டு இப்பயாவது திருமாவளவன் அவர்கள் இதை ஏற்றுக்கொண்டு இந்த கருத்தை ஏற்றுக்கொண்டு இது இது முக மோசமான ஒரு பிரச்சனை என்று ஏற்றுக்கொண்டிருக்கின்றார் அது எனக்கு மகிழ்ச்சி அதனால நிச்சயமா இந்த மது என்பது கட்சி ஜாதி மதம் இனம் மொழி எதுவும் பார்க்காம அத்தனை பேரும் சேர்ந்து இந்த மதுவை ஒழிக்கணும் அழிக்கணும் வருகின்ற தலைமுறைகளை காப்பாற்றணும் பார்க்கட்டும் முதல்ல அழிக்கட்டும்